என்ன கொடுமை சரவணா இது! ஜெயிச்சவங்களை கேள்வி கேட்கறத விட்டுட்டு தோத்த annamalaiயை பிடிச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா? இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் அதிமுகவை சேர்ந்த singai ramachandran அவர்கள் வந்து annamalai அவர்கள் மேல பல கேள்விகளை அடுக்கடுக்கா முன் வச்சிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் கோவை தொகுதியில போட்டியிட்டாருங்க. அவர் போட்டியிடும் போது என்ன வந்து சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நான் மட்டும் கோவைக்கு வின் பண்ணி வந்தேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து 100 வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றுறேன், கோவையில நிறைய விஷயங்களை வந்து பண்றேன், இந்த வாக்குறுதிகள் எல்லாத்தையுமே 500 நாட்களுக்குள்ள நான் வந்து நிறைவேற்ற முயற்சி பண்றேன்னு சொல்லி ஒரு பெரிய அறிக்கையை வந்து கொடுத்திருந்தாரு. அதை வந்து கேட்டவுடனே கோவை தொகுதியில annamalai அவர்கள் வின் பண்ணுவாரு அப்படின்றதுதான் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா எதிர்பாராத விதமா annamalai அவர்கள் வந்து கோவை தொகுதியில தோத்துட்டாருங்க. இப்ப இந்த சமயத்துலதான் அதே கோவை தொகுதியில போட்டியிட்ட singai ramachandran அவர்கள் வந்து annamalai அவர்கள் மேல மிகப்பெரிய கேள்வியை முன் வச்சிருக்காருங்க. அதுல அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, annamalai அவர்கள் என்ன மாதிரி ஒரு அறிக்கையை வந்து கொடுத்தாரு? எனது கனவு நமது கோவை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கோயம்புத்தூருக்கும் இவருக்கும் என்ன சம்மந்தம்? இவரே கரூர்காரு, இந்த மாதிரிலாம் அறிக்கை வெளியிடலாமா? சரி, அறிக்கையை கூட வெளியிட்டாருன்னு வச்சுக்கலாம். அறிக்கையில எத்தனை விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாரு. கோயம்புத்தூருக்கு நான் வந்தா புது ஏர்போர்ட் கொண்டு வருவேன், IIM கொண்டு வருவேன், அது கொண்டு வருவேன், இது கொண்டு வருவேன்னு சொல்லி பல விஷயங்கள் பண்றேன்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இவ்வளோ விஷயத்துல இப்ப ஒரு விஷயத்தையாவது annamalai அவர்களால நிறைவேற்ற முடிஞ்சுச்சா? பட்ஜெட்ல ஒரு விஷயத்தையாவது கொண்டு வர முடிஞ்சுச்சா? எப்படி annamalai அவர்கள் வந்து சொல்லிட்டு மட்டும் போயிட்டாரு? இதெல்லாம் நியாயமா? கோவை மக்களை annamalai அவர்கள் ஏமாத்திட்டாரு. இதே மாதிரிதான் அரவக்குறிச்சி அம்போன்னு விட்டுட்டு வந்தாரு, கடைசியில கோவையும் இதே மாதிரி அம்போன்னு விட்டுட்டாருன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போதுதான் நமக்கு பயங்கர நகைச்சுவையா வந்திருக்கு. இப்ப இதை வந்து பார்த்துட்டு பாஜகவோட ஆதரவாளர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, என்னங்க பேசுறீங்க, கொஞ்சமாவது புரிஞ்சு பேசுறீங்களா, புரியாம பேசுறீங்களா? இப்ப இதே கோவை தொகுதியில பாஜக தலைவர் annamalai அவர்கள் வின் பண்ணி எம்பி ஆயிருந்தா நீங்க சட்டையை பிடிச்சி என்ன வேணா கேள்வி கேட்கலாம். இத்தனை விஷயம் பண்றேன்னு சொன்னீங்க, ஏன் ஒரு விஷயம் கூட பண்ணல? என்னமோ 500 நாட்களுக்குள்ள பண்ணி முடிக்கிறேன்னு சொன்ன, ஆனா ஒரு விஷயம் கூட பண்ணாம இருக்கீங்கன்னு சொல்லி இந்த மாதிரி கேள்வி எழுப்பலாம். அவர் தான் கோவை தொகுதியில தோத்துட்டாரு. இப்படி இருக்கும்போது annamalai அவர்களை பார்த்து கேள்வி எழுப்பிட்டு இருக்கீங்க. நீங்க நியாயப்படி யாரை பார்த்து கேள்வி எழுப்பணும் அப்படின்னா கணபதி ராஜ்குமார் அவர்களை பார்த்து தான் வந்து கேள்வி எழுப்பணும். நீங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க, இப்ப அதை பண்ணீங்களா, அடுத்து என்ன பண்ண போறீங்க, கோவை மக்களுக்காண்டி என்ன பிளான் வச்சிருக்கீங்கன்னு சொல்லி அவர்கிட்ட கேள்வி கேட்கறத விட்டுட்டு annamalai அவர்கள் கிட்ட போய் உங்களோட கேள்விகளை வந்து அடுக்குறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா? எப்படிதான் உங்களுக்கு இந்த மாதிரிலாம் கேட்க மனசு வருதோன்னு சொல்லி singai ramachandran அவர்களை நிறைய பேர் பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல singai ramachandran அவர்கள் சொன்னது கூட பரவாயில்லைங்க.
திமுகவோட அட்வொகேட் ஒருத்தவங்க என்ன ஒரு விஷயத்த வந்து சொன்னாங்க அப்படின்னா, annamalai அண்ணா, நான் உங்களுக்கு ஒரு சில கேள்விகளை வந்து வைக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க வந்து கோவை தொகுதியில போட்டியிடும் போது நிறைய விஷயங்களை கோவை மக்களுக்காண்டி பண்றேன்னு சொன்னீங்களே, ஆனா பட்ஜெட்ல ஒரு விஷயத்த கூட நீங்க பண்ணலையே, இதுக்கான காரணம் என்ன? உங்களுக்காண்டி வேர்வை சிந்தி எவ்வளவு தூரம் உழைச்சாங்க, அவங்களெல்லாம் இப்படி ஏமாத்திட்டீங்களேன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டு அதுல டைட்டில் என்ன வந்து போட்டிருந்தாங்க அப்படின்னா, கோவை மக்களுக்கு அல்வாவான்னு போட்டிருக்காங்கங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தான் நமக்கு வந்து ஷாக் ஆயிடுச்சு. திமுகவோட அட்வொகேட் இப்படி வந்து கேட்கலாமா? அவங்க கட்சியை சேர்ந்தவங்க தான் சிட்டிங் எம்பியா வந்திருக்காங்க. அப்ப நியாயப்படி கோவை மக்களுக்கு செய்ய வேண்டிய விஷயத்த அவங்க தானே வந்து செய்யணும். இந்த விஷயத்துல அதிமுகவும் சரி திமுகவும் சரி சம்பந்தமே இல்லாம annamalai அவர்களை பிடிச்சிட்டு நீங்க என்ன கோவை மக்களுக்காண்டி பண்ணீங்க, நீங்க என்ன பண்ணீங்க, சொன்னதை எதுவுமே பண்ணலன்னு சொல்லி இந்த மாதிரி கேட்கறது தான் நமக்கு மிகப்பெரிய வேடிக்கையா வந்திருக்குங்க. ஆனா இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது நமக்கு என்ன தெளிவா புரியுது அப்படின்னா, திமுகவும் சரி அதிமுகவும் சரி ரெண்டு பேருமே பாஜக தலைவர் annamalai அவர்களை தான் மிகப்பெரிய எதிரியா வந்து பாக்குறாங்கங்க. இப்ப இதுக்கு தான் பாஜகவோட ஆதரவாளர்கள் வந்து அதிமுக மேல கடுமையான விமர்சனங்களை முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்க எதிர்கட்சியா இருக்கிறது திமுகவுக்கா இல்ல பாஜகவுக்கா? எதிர்கட்சினா என்ன வந்து பண்ணணும்? ஆளுங்கட்சி பண்ற தப்புகளை வந்து சுட்டி காட்டி அவங்களுக்கு எதிராக கேள்விகளை வந்து முன்வைக்கணும். ஆனா நீங்க அந்த விஷயத்த உருப்படியா பண்றதே இல்லை. பொழுதன்னைக்கும் annamalai அவர்களை தான் விமர்சனம் பண்ணிட்டே இருக்கீங்க. இந்த மாதிரி பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களோட கட்சி தான் மோசமான நிலைமைக்கு போகும்னு சொல்லி இந்த மாதிரி விமர்சனங்களை முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.